First line நேயர்களுக்கு வணக்கம். நம்ம இப்போ என்ன பார்க்க போகிறோம்னா ஒரு சர்வதேச விஷயம், அதுவும் அமெரிக்காவை மிரட்டக்கூடிய ஒரு விஷயம் துவங்கியிருக்கு அப்படின்னு நம்ம பார்க்க போகிறோம். இதில் வந்து உள்குத்து அரசியல் நிறையா இருக்குது. இது நீங்கள் ஃபுல்லாக பார்த்தீங்கன்னா தான் டீட்டெயிலாக தெரியும். அதாவது அமெரிக்காவுக்கும் ஈரானுக்குமான அணு சக்தி தொடர்பான மூன்றாவது நபருடைய பேச்சுவார்த்தை ஐந்தாவது கட்டமாக நடைபெற்றது. அது தோல்வி அடைந்திருக்கிறது. இதனைத் தொடர்ந்து ஈரான் என்ன சொல்லியிருக்கு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இஸ்ரேலை எந்த நேரத்தில் வேணாலும் தாக்குவோம், அதாவது அணு ஆயுதத்தை கொண்டே தாக்குவோம் அப்படின்ற ரேஞ்சில் மிரட்டியிருக்கு. ஈரானுக்கும் அமெரிக்காவுக்கும் தான் பேச்சுவார்த்தை. இதில் இஸ்ரேல் எப்படி வந்தது, எங்கேருந்து வந்தது அப்படின்னு நீங்கள் நினைக்கலாம். ஆனால் வந்து அமெரிக்காவை இயக்கி கொண்டிருப்பதே இஸ்ரேல் தான் அப்படின்றது விவரம் தெரிந்தவர்கள்லாம் தெரியும். அதாவது என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அமெரிக்க அரசே வந்து இஸ்ரேலியர்கள் யூதர்கள் கட்டுப்பாட்டில் தான் இருக்கு. அங்கே உள்ள மூத்த அதிகாரிகள் எல்லாமே யூதர்கள். எனவே அமெரிக்காவே இஸ்ரேலிய கட்டுப்பாட்டில் தான் இருக்குது அப்படின்றது தான் உண்மை. ஸோ வந்து இப்போ என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இன்னொரு பக்கம் பார்த்தீங்கன்னா அமெரிக்கா இஸ்ரேல் என்கிற நாட்டை ஏவல் நாயாக பயன்படும். புரியுதா உங்களுக்கு? ஏவல் நாயாக பயன்படுத்தி இதை வச்சு கடிக்க விடும், இல்லைன்னா மிரட்டும், அதுக்கப்புறம் இது போய் பேச்சுவார்த்தை நடத்தும். அந்த வகையில் தான் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இந்த பேச்சுவார்த்தை ஐந்தாம் கட்ட பேச்சுவார்த்தை சிறிது வந்து பின்னடைவு ஏற்பட்டதை தொடர்ந்து என்ன இருக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இஸ்ரேலை வைத்து ஈரான் மீது தாக்குதல் நடத்துவோம் அப்படின்ற மாதிரி ஒரு மிரட்டலை விட்டுருக்கு அமெரிக்கா. அது அமெரிக்கா விடலை, ஒரு டாக்கை கிரியேட் பண்ணும். டாக்கை கிரியேட் பண்ணதுக்கப்புறம் அவர்கள் என்ன ரியாக்ஷன் கொடுக்குறாங்கன்னு பார்ப்போம். அந்த வகையில் தான் இந்த மிரட்டல் விடுக்கப்பட்டிருக்கிறது. அதற்கு பதிலடியாகத்தான் ஈரான் வந்து அணு ஆயுதத்தை வச்சு கூட அணு ஆயுதத்தை வைத்து தாக்குவோம்னு சொல்லாமல் இஸ்ரேலுக்கு வந்து நாங்கள் வந்து தக்க பதிலடி கொடுப்போம் அப்படின்றது மட்டும் இல்லாமல் நேரடி தாக்குதலில் ஈடுபடுவோம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. IRGC அப்படின்னு சொல்லி இஸ்லாமிக் ரெவல்யூஷனரி கார்ட் கார்ப் அப்படின்றது தான் IRGC. அதுதான் வந்து ஈரானுடைய இராணுவத்துடைய பெயர். ஸோ அந்த IRGCயில் பார்த்தீங்க அப்படின்னா, அவர்கள் நாட்டுக்காரர்கள் மட்டும் இல்லாமல் இஸ்ரேலை எதிர்த்து இஸ்லாமிய நாடுகளை யாரெல்லாம் எதிர்க்கிறார்களோ அவர்களுக்கெல்லாம் எதிரியாக இருக்கக்கூடியவர்கள் எல்லாம் ஒருங்கிணைத்து இந்த IRGC அப்படின்ற ஒரு வகையில் அவர்கள் செயல்படுவார்கள். இவர்கள் அவர்களுக்கு ஆயுதத்தை கொடுப்பாங்க தாக்குறதுக்கு. இப்போ இந்த விஷயத்தில் நம்ம என்ன பார்க்க போகிறோம்னா, இது என்ன அணு ஆயுத சோதனை தொடர்பான பேச்சுவார்த்தை அப்படின்னு பார்த்தீங்க அப்படின்னா, அதாவது மத்திய கிழக்கு நாடு மட்டும் இல்லாமல் இப்போ நீங்கள் அரபு நாடுகள் எடுத்துட்டீங்க அப்படின்னா எல்லாருமே போய் ஒருவர் மாறி ஒருவராக அமெரிக்கா காலில் விழுந்துட்டாங்க அப்படின்னு நம்ம பார்க்குறோம். கடந்த வாரம் வந்து 3 நாள் பயணமாக ட்ரம்ப் வந்து எங்கேயோ சவுதி அரேபியா, கட்டாரு, அதே மாதிரி UAE 3 இடத்துக்கு போனார். 3 பேரும் வாரி வாரி வழங்கினாங்க பணத்தை. ஒரு தாதாக்கு மாமூல் வழங்குற மாதிரி, ஐயா நாங்கள்லாம் உங்கள் காலடியில் தான் கிடக்கோம், நான் வந்து உங்களுக்கு பொண்ணும் பொருளும் அள்ளி போடுவேன், இல்லை இல்லை நான் வைரம் வைடூரியமும் கொடுப்பேன், நான் உங்களுக்கு விமானத்தை கொடுப்பேன், கோடிக்கணக்கான டாலர்களை கொட்டி கொடுப்பேன் அப்படின்னு சொல்லி ஆள் ஆளுக்கு என்ன பண்ணாங்கன்னா அன்பு மலையை பொழிஞ்சாங்க. யாருன்னா அரபு நாடுகள்லேயே பவர்ஃபுல்லான நாடு என்று கருதப்படும் சவுதி அரேபியா, கட்டார், இந்த ரெண்டு பேரும், இந்த மூணு பேருக்கு தான் நம்ம நீங்கள் தொடர்ந்து நம்ம வீடியோ பார்த்தீங்கன்னா தெரியும், அரபு நாடுகளில் யார் தலைமை வகிக்கிறது அப்படின்றது ஈரான், கட்டாரு மற்றும் சவுதி அரேபியாவுக்குள்ளே தான் யார் பெரியவன்ற போட்டி நடைபெற்று கொண்டிருக்கிறது அப்படின்னு நம்ம பார்க்குறோம். இதில் வந்து பார்த்திங்கன்னா ரெண்டு நாடுகள் வந்து சன்னி பிரிவை சேர்ந்தது, ஈரான் வந்து ஷியா பிரிவை சேர்ந்தது அப்படின்னு நம்ம பார்க்குறோம். ஸோ இதில் சன்னி பிரிவை சேர்ந்து ஷியா பிரிவு மட்டும்தான் பிரச்சனை அப்படின்னு பார்த்தீங்கன்னா அது இல்லை. கத்தாரும் சன்னி பிரிவு இஸ்லாமியர்கள் அதிகம் வசிக்கும் நாடு தான், சவுதியும் அதே மாதிரி தான். ஆனால் அவர்கள் ரெண்டு பேருக்குள்ளேயே மோதல் இருக்குது அப்படின்றதையும் நம்ம பார்த்து தான் ஆகணும். ஸோ இதில் பார்த்தீங்கன்னா வாரி வாரி வழங்கினாங்க. அப்போ என்னன்னா அமெரிக்கா என்ன சொல்லுதுன்னா, எதற்காக இந்த ரவுண்டு வந்ததுன்னா, இந்த பாலஸ்தீனத்தை முழுமையாக ஆட்டையை போடுவதற்கு இஸ்ரேல் நடவடிக்கைக்கு அமெரிக்கா ஆதரவு அளிக்க போகுது. அதற்கு இவர்கள் யாரும் எதிர்ப்பு வருவாங்களா அப்படின்னு பார்ப்பதற்காகவும், இவர்கள்லாம் என்னுடைய அடிமையாக இருக்காங்களா இல்லை நம்மளை எதிர்க்க போகிறாங்களா அப்படின்னு பார்க்கறதுக்காக தான் அமெரிக்கா அதிபர் ட்ரம்ப் வந்து வந்தது. அமெரிக்கா அதிபர் ட்ரம்ப் வந்தோன்னே, இல்லை ஐயா நான் உங்களோட அடிமை தான் அப்படின்றத சவுதி நிரூபிச்சிருச்சு. கத்தார் வாரி வாரி கொடுத்து விமானத்தை மட்டும் இல்லாமல் பல லட்சம் கோடி டாலருக்கான ஒப்பந்தத்தில் கையெழுத்து போட்டிருக்கு. அதே மாதிரி சவுதி அரேபியாவும் அதை 4.5 லட்சம் கோடி அளவிலான இந்திய பண மதிப்பில் ஒப்பந்தங்களை போட்டு 5 வருடங்களுக்கு அமெரிக்காவுடன் தொழில் ஒப்பந்தம்லாம் போட்டோன்னே அப்போ இது கிளியர் கட் ஆயிடுச்சு. இந்த நாடுகளெல்லாம் பாலஸ்தீனத்தை அடித்தால் வரமாட்டார்கள். அமெரிக்கா எந்த அரபு நாடு மேலேயோ இல்லை சவுதி இது நம்ம இஸ்ரேல் எந்த அரபு நாடு மேலேயோ எந்த இஸ்லாமிய நாடு மேலேயோ தாக்குதல் நடத்தினாலும் இவர்கள்லாம் வரமாட்டார்கள் அப்படின்றத உறுதிப்படுத்திக்கிட்ட அமெரிக்கா. யார் அப்போ மீதி இருக்கிறது தன்மானத்தோட அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஈரான் மட்டும்தான். ஸோ ஈரான் மட்டும்தான் வந்து இஸ்ரேலை எதிர்த்து கொண்டிருக்கிறது, அமெரிக்காவுக்கும் பெப்பே காட்டி கொண்டிருக்கிறது. ஆனால் ஈரான் மட்டுமே அமெரிக்கா மீது தாக்குதல் நடத்தி விட முடியுமா? இஸ்ரேல் மீது தாக்குதல் நடத்த முடியுமா? ஜெயிக்க முடியுமானா ஜெயிக்க முடியாது. அவர்களுக்கு ஒன்று சைனாவோட சப்போர்ட் வேணும், இல்லைன்னா ரஷ்யாவோட சப்போர்ட் வேணும். இந்த ரெண்டு நாட்டோடைய சப்போர்ட் இல்லை அப்படின்னா ஈரானால் தனித்து இயங்கி இஸ்ரேல் மீது தாக்குதல் நடத்திட முடியாது. இந்த அமெரிக்காவுக்கு எதிரான முடிவுகளையும் அவர்கள் எடுத்து விட முடியாது அப்படின்றது தான் உண்மை. இது ஈரான்கிட்ட பல்வேறு ஆயுதங்கள் இருக்கலாம். ஆனால் அந்த ஆயுதங்கள் எல்லாம் இப்போ பழைய மாதிரி நேருக்கு நேராக போய் வீரர்கள் நேருக்கு நேராக மோதி சண்டை போடுறது கிடையாது. இப்போ எல்லாமே எலக்ட்ரானிக் மயம், எல்லாமே டிஜிட்டல் மயமானதுக்கப்புறம் எல்லாமே சேட்டலைட் லிங்கில் இருக்கிறதுனால ஈரான்கிட்ட அந்த அளவுக்கு இந்த ஏவுகணையை தான் வைத்திருக்கக்கூடிய ஏவுகணைகளை கூட சரியான இலக்கை நோக்கி ஏவுவதற்கு அமெரிக்கா தயவோ இல்லை இப்போ வேறு நாட்டோடைய ரஷ்யாவோட தயவோ இல்லை சைனாவோட தயவோ தேவை. ஸோ அப்போ தான் அவர்களோட சேட்டலைட்டை பயன்படுத்தி இந்த லிங்க் பண்ணி இந்த ஏவுகணைகளை வந்து ஏவ முடியும் அப்படின்ற ஒரு கட்டத்தில் இருக்கிறதுனால அமெரிக்கா என்ன பண்ணுச்சு, அவர்களே ஆஃப் பண்ணிட்டோம்னா ஒட்டுமொத்த அந்த உலகமே நமக்கு அடிமையாயிடுச்சு, அரபு நாடுகள் முழுவதும் நமக்கு அடிமையாயிட்டாங்க அப்படின்னா இந்த பாலஸ்தீனத்தை தூக்கி ஒரு வியாபார தலமாக நம்ம அங்கே மாற்றிடலாம், அரபு நாடுகளையும் முற்ற அடிமையாக வைத்துட்டு அவங்கள்ட்ட இருக்க வளத்தை பூரா நம்ம சுரண்டி எடுத்துக்கலான்றது தான் அமெரிக்காவுடைய பிளானாக இருக்குது. ஸோ இதுக்கு வந்து ஒரே முட்டுக்கட்டையாக இருப்பது ஈரான் தான். எனவே ஈரானை நசுக்க வேண்டும் என்பதற்காக அமெரிக்கா பல திட்டங்களை போட்டுட்டு இருக்கும்போது இந்த 23ஆம் தேதி வந்து ஒரு பேச்சுவார்த்தை ரோமில் நடந்தது. அதாவது இந்த அணு ஆயுத ஒப்பந்தம் தொடர்பான பேச்சுவார்த்தை. அந்த பேச்சுவார்த்தை முறிவுக்கு வந்து விட்டது. அது காரணம் என்னென்னா, அணு ஆயுதத்தை பயன்படுத்த மாட்டேன் ஈரான் வந்து ஒப்புக்கொள்ளணும், கையெழுத்து போடணும் அப்படிங்கும்போது ஈரான் வெளியுறவுத்துறை அமைச்சர் என்ன சொல்லியிருக்காரு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அதாவது ஒப்பந்தம் அப்படின்றது நீ நான் 10 குறைக்கிறேன் அப்படின்னா நீயும் 10 குறைச்சாதான் அதுதான் ஒப்பந்தமே தவிர நீ வந்து எதையுமே பயன்படுத்தக்கூடாது, ஆனால் நான் ஏற்கனவே வச்சிருப்பேன்னு சொன்னேன்னா அது வந்து ஈக்குவலான ஒப்பந்தம் கிடையாது அப்படின்ற மாதிரியான ஒரு இதை ஓப்பனாக சொல்லியிருக்காரு. எனவே இந்த ஐந்தாம் கட்ட பேச்சுவார்த்தை முறிவுற்ற நிலையில் எந்த நேரமும் இஸ்ரேலை வைத்து ஈரான் மீது தாக்குதல் நடத்தப்படலாம் அப்படின்ற அச்சம் எழுந்திருக்கு. அப்படி தாக்குதல் நடத்தப்பட்டால் ஈரான் என்ன சொல்லியிருக்கு அப்படின்னு பார்த்தா, அதுதான் இப்போ பரபரப்பான ஒரு டேர்னிங் பாயிண்ட்டு. ஈரான் என்ன சொல்லியிருக்கு அப்படின்னா, அதை விட அதிதீவிரமான விளைவுகளை அவர்கள் சந்திக்க வேண்டி வரும் அப்படின்னு சொல்லி எச்சரிக்கை விடுறதுக்கு பதில் எச்சரிக்கை. ஸோ அந்த பதில் எச்சரிக்கையெல்லாம் விடலாம், எல்லாம் ஓகே. ஆனாலும் ஈரானுக்கு ரஷ்யாவோ இல்லை சைனாவோ இல்லை வேறு ஏதாவது வளம் பொருந்திய நாடுகளோ துணை இருந்தால் மட்டும்தான் அவர்கள் இஸ்ரேலையே தாக்க முடியும். ஏன்னா இஸ்ரேல் வந்து ஒரு வேட்டை நாய், அமெரிக்காவோட வேட்டை நாய். அந்த வேட்டை நாயை ஏவி விட்டு இவர்களை கடிக்க வைக்கலாம். ஆனால் அவர்கள் முதலாளி வலுவானவன் அப்படின்ற மாதிரி இருக்கிறதுனால ஈரான் அந்த முதலாளி வேட்டை நாயை மட்டுமல்ல, அந்த முதலாளியும் தாக்குவது என்பது இவர்கள் சக்திக்கு ஏற்ற வகையில் அது சரியாக வருமானது தெரியல. எனவே இது ஒரு பரபரப்பை ஏற்படுத்திக்கிட்டு இருக்க சூழ்நிலையில் இப்போ என்ன பண்ணலான்னு, ஈரான் அமெரிக்க போர் விமானங்கள் மீதோ இல்லை அமெரிக்க சார்புள்ள நாடுகள் மீதோ அணு ஆயுதத்தை ஏவினால் அவர்கள் ஒன்றும் செய்ய முடியாது. அதே இஸ்ரேல் மேலேயே 10 ராக்கெட் ஏவும்போது ஒன்று போய் விழுந்தாலே இஸ்ரேலே அழிந்து விடும், இந்த பூமி பந்திலே இல்லாமல் ஆயிரும் அப்படின்றது தான் ஈரானுடைய திட்டம். நம்ம போடுவோம், நம்மகிட்ட வந்து கை வச்சா நிச்சயமாக உன்னை அழிக்காமல் விட மாட்டேன்னு தான் சொல்லிட்டு இருக்காங்க. ஸோ இது அடுத்த கட்டமாக என்ன போய் முடிய போதோ, இந்த ஈரானுக்கும் அமெரிக்காவுக்குமான இந்த தாவா தீர்ந்தால் மட்டும்தான் பாலஸ்தீனத்தில் அடுத்த கட்டத்தை நோக்கி நகர்வை அமெரிக்காவை எடுத்து வைக்காமல் இருக்கும், இஸ்ரேல் எடுத்து வைக்காமல் இருக்கும். இருந்த போதிலும் இஸ்ரேல் கொடுமைகளை செய்து கொண்டிருக்கிறது, தொடர் தாக்குதலை நடத்தி கொண்டிருந்தாலும் இந்த விஷயத்தில் ஈரானை பார்த்து இந்த இரு நாடுகளும் லேசாக பின்வாங்கினால் மட்டுமே இஸ்லாமிய நாடுகளை பொறுத்தளவுக்கு நிம்மதியாக இருக்க முடியும் அப்படின்றது தான் இப்போ உள்ள இதாக இருக்குது. ஸோ என்ன நடக்குதுன்னு நம்ம பார்க்கலாம், பொறுத்திருந்து பார்ப்போம். மற்ற நிகழ்ச்சியில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.